அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் வியூவர்ஸ், அன்பான மாணவ செல்வங்களே, எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சார், என்ன சார் எதுவுமே இல்லாம காரணமா நீங்க நன்றியெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். क्या कैसा बोलना का तो तुम लोगों को जो भी छोटा मोटा की बड़ा बड़ा की சிறியதோ பெரியதோ இந்த டீச்சர்ஸ் டே ஒரு ப்ரோக்ராம இந்த ஏஆர் டியூஷன் மாணவர்கள் அத்தனை பேரும் அல்ஹம்துலில்லா இந்த சிறிய நிகழ்வை நிகழ்த்திருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. மற்றும் எனது ஏஆர் டியூஷன் ஆசிரியர்களின் சார்பாகவும் நான் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி கண்ணுங்களா, எ- எல்லாரும் டீச்சர்ஸ் டேக்கு விஷ் பண்ணீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களால இயன்ற அளவு சிறிது சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது என்னை போல் இருக்கும் ஆசிரியர்களுக்கு அது மாபெரும் பரிசாக நினைச்சுக்கிறேன். ஓகே, thanks. சரி, இப்போ டீச்சர்ஸ் டே அப்படின்னா ஏன், எதுக்காக டீச்சர்ஸ் டே நம்ம செலிப்ரேட் பண்றோம் தெரியுமா? டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்தான் வந்து ஆசிரியர். அவரே அவருடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டு, அவருடைய டேட் ஆஃப் பர்த் தெரியுமா? தெரிஞ்சுக்கிங்க. பட் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாம நாட்டில் இருக்க அத்தனை பேரும் ஆசிரியர்கள் தினத்தை கொண்டாடி வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நைன்டீன் சிக்ஸ்டி செவன் அன்று முதல், அந்த ஆண்டிலிருந்து நாம தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் தினத்தை கொண்டாடி வரோம். சரி சரி சார், ஆசிரியருக்கு மகிழ்விக்கும் வகையில் நீங்க பண்ணிட்டீங்க. அதே தருணத்தில் இன்ஷா அல்லாஹ் சில்ட்ரன்ஸ் டே ஆகிய நவம்பர் ஃபோர்டீன் பதினான்காம் நாள், இதுக்கு நான் என்னது கடனை திருப்பி தரேன் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்கூட்டியே சொல்றேன். நான் ஒரே ஒரு கண்டிஷன் வைக்கிறேன், சீரும் சிறப்புமாக நீங்க படிக்கணும். அதுக்காக தான் சொல்ல போனா இந்த ஆசிரியர் தினத்தை எனக்கு தெரிஞ்சு டூ டு த்ரீ டேஸா நீங்க வந்து பிளானிங் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் ப்ரீ பிளானிங்கோட ரொம்ப ஒரு நான் ரொம்ப வார்ன் பண்ணியிருக்கிறதுனால அதிகமா நீங்க செலவு பண்ணாம குறுகிய அளவுல இதை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க.
இந்த சில்ட்ரன்ஸ் டே, அதாவது இப்ப வைக்கக்கூடிய அந்த ஒரு போட்டிகளை நான் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் சில்ட்ரன்ஸ் டேக்கு முன்னாடி கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, என்ன எல்லாமே தமிழ் தான்பா சார். நிச்சயமா சொல்லுவீங்க சார், அது என்ன சார் இங்கிலீஷ்ல வைக்கலாம் இல்லையா? வேணாம்பா. என்ன ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நீங்க சொல்லணும். Okay, so take risk. கண்டிப்பா சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அன்பளிப்புடன் கூடிய துவாவும் செய்வேன் நான் இன்ஷா அல்லாஹ். யாருக்கு? வெறும் காம்படிஷன்ல கலந்து வின் பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, சகல கலா அத்தனை போர்டு எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கும் கூட என்னுடைய துவா எல்லாருக்கும் இருக்கும். சரிம்மா, நான் ஒரு சிறு நான் வந்து பேச ஆரம்பிச்சாலே டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே ரெண்டு நிமிஷம் மாதிரி போயிடும். பட் உங்களுக்கு ஒரு சில முக்கிய தகவல்களை சொல்றேன். என்ன ஞாபகம் விட்டுறேன், அடிக்கடி நான் சொல்லுவேன், பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம். இருந்தோம் கிடையாது, இறந்தோம். இப்படி இருக்காதீங்க. ஏன் சொல்லுங்க? காலம் பொன் போன்றது, ஆனா கடமை கண் போன்றது. நல்லா நினைவு வச்சுக்கிங்க. காலத்தை நீங்க ஏமாத்தலாம், கடமை செய்யாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு பிரதிபலன் கண்டிப்பாக என்ன இருக்காது, திருப்திகரமா இருக்காது யார் முயற்சிக்கலையோ. ஏன்னா மறுபடியும் சொல்றேன், ஒரு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் ஞாபகம் வருது, அடிக்கடி நீங்க கேட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டு விதமா ஒண்ணு சொல் ஒண்ணு சொல்றேன், முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். இது திருவ திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் கிடையாது, இருந்தாலும் அடுத்த சென்டென்ஸ் சொல்ல பாருங்க. என்ன? முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். யாரு சொன்னது? நான் சொல்லல, எங்க அப்பா சொல்லல, நீங்களும் சொல்லல, உங்க அப்பாவும் சொல்லல. இறந்து போன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை ஏற்றிய அந்த திருவள்ளுவர் அழகா ரெண்டே வரியில என்ன சொல்லிட்டாரு? கோஷிஷ் கரே தோ காமியாபி ஹாசில் கர் சக்தே. முயன்றால் முடியாதது ஏதும் உண்டோ? கண்டிப்பா முயற்சித்தால் அணைய முடியும். சோ நீங்க முயற்சி செய்யுங்க, முயற்சி செய், பயிற்சி செய். நல்லா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிங்க. என்ன, உலகத்துல ரெண்டு இடம் ரொம்ப சிறப்பான இடம். என்ன? எது எது? ஒண்ணு தாயின் கருவறை, இரண்டாவது ஆசிரியரின் வகுப்பறை. என்ன சார் சொல்றீங்க? நிச்சயமா அம்மாவுடைய வயிற்றுல இருக்க அந்த ரூம் மாதிரி, அதுவும் அந்த இதுல நீங்க என்ன இது பண்ணி போறீங்க, வளர்ந்தீங்க. ஆனா இந்த ஆசிரியருடைய வகுப்பறையில அறிவு, கல்வி அறிவு பெற்றீங்க. ஓகேவா? நீங்க நீங்க தான், நான் நான் தான், அது தெரிஞ்ச விஷயம்தான். பட் எனக்கு நீங்க எவ்வளவு முக்கியமோ, எப்படி எனக்கு நீங்க எவ்வளவு முடிக்க முக்கியமோ அதை விட நூறு மடங்கு உங்களுடைய ப்ராக்ரஸ் கார்டில் வரக்கூடிய அந்த மார்க் அதுதான் ஏன் முக்கியம். ஓகேவா? ஹசார் பகேகா எக் லிகான்னு சொல்லுவாங்க உருதுல. ஆயிரம் பேசலாம், ஏ என்னமா படிக்கிறான், என்னமா இருக்கிறான், என்னமா இன்ஷர்ட் பண்றான், என்னமா ஒழுக்கமா இருக்கான், டிசிப்ளினோட இருக்கேன். ப்ராக்ரஸ் கார்டு, ரேங்க் கார்டு தான் உங்களுக்கு பதில் சொல்லும். உண்மை நிலவரம் அதான்பா. நாம படிக்கிறோம், ஏன் படிக்கிறோம்? வருங்காலத்துல ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு சயின்டிஸ்ட், ஒரு டீச்சர், ஒரு கலெக்டர், ஏன் உலகத்துல இருக்க ஆராய்ச்சி படிப்புல அத்தனையும் நீங்க பெறணும்னா நீங்க ஒரு எய்ம், உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். குறிக்கோள் என்ன சார் சொல்றீங்க, இது வரைக்கும் இல்லையா? வச்சுக்கோ. ஏன் கேளுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மரத்துல ஒரு மரத்துல ஒரு மரத்துல கிட்டத்தட்ட மாங்காய் கிட்ட எதுவுமே இல்ல, தூரத்துல இருக்கு. ஆனா அச்சமயத்தில் உங்களுக்கு பசி இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? திருடுறது தப்பு, பட் அந்த மரமே வந்து ஏதோ ஒரு சாலையில வழிப்போக்கன் போகக்கூடிய சாலையில தான் இருக்கு. என்ன பண்ணுவீங்க? முயற்சிப்பீங்க. எதுக்கு? ஒரு கல்லோ ஒரு இதுவோ எடுத்து முயற்சி, அதை என்ன பண்ணுவீங்க? அது எப்படியாச்சும். அப்ப என்ன உங்களுடைய குறிக்கோளா இருக்கும்? நான் எப்படியாச்சும் அந்த மாங்காய சாப்பிடணும். பசிக்கு ருசி தெரியாதுன்றது ஒரு விதம். ஆனா அந்த பசியில நீ என்ன பண்ற? ஒரு குறிக்கோளை வச்சு மாங்காய கரெக்டா அந்த டார்கெட் போட்டு கல் அடிச்சு அந்த மாங்காய் வந்து நீ சாப்பிடுற. இதுதான் என் வாழ்க்கை. வாழ்க்கையில நீ குறிக்கோள் வை. ஜெய்சி நீயத் வைசி பர்க்கத்துன்னு சொல்லுவாங்க உருதுல. உன்னுடைய குறிக்கோள் ஹை லெவல்ல இருக்கட்டும். சார் நான் வந்து கலெக்டர் ஆகணும், சும்மா வெளியே போயிட்டு டேய் அவருக்கு வேற வேலை இல்லடா அந்த ஐயாக்கு, சும்மா எதனா ஒண்ணு குறிக்கோள் குறிக்கோள் சொல்றாங்க கலெக்டர்னு சொல்லி விட்டான், அதெல்லாம் நம்மளுக்கு ஆகுமா? எங்க அப்பா ஒரு டெய்லரு, நானும் ஒரு டெய்லர் தான் ஆக போறேன், டெய்லர் மகன் டெய்லர் அப்படின்னு நினைக்கிற பசங்க மத்தியில நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். டெய்லர் ப பையன் கலெக்டர் ஆறது இல்லையா? கூகுள்ல போய் சர்ச் பண்ணியா யார் யார் எப்படி எப்படின்னு. என்ன ஒர்க்கர், அவன் பையன் மேனேஜர். என்ன இந்த மாதிரி பல சாதனைகளை ஏழ்மையில இருக்கிறவங்க பெற்றிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நமது ராணிப்பேட்டையில் யாருங்க இருக்காங்க கலெக்டர்? முன்ன இருந்தது வளர்மதி, இப்ப இருக்கிறவங்க நேம் தெரியுமா? தெரியாது. ஏன்னா ஜிகே ஜிகே எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு குயிஸா வைக்கிறேன். நாளைக்கு கிளாஸ்ல இல்ல எங்கேயாச்சும் தெரிஞ்சு எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுங்க, யார் கரெக்டா பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, வாட்ஸ்அப்ல தெரியும் எல்லாருக்கும். ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு குரூப்ல வச்சு அந்த நேம் வரும். சோ ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், இக்கரைக்கு அக்கறை பச்சை. தூரத்திலிருந்து பார்த்தா என்ன கருப்பு காக்கா கூட வெள்ளையா தெரியலாம். ஆனா உண்மை சுயரூபம் எங்க தெரியும்? கிட்ட போய் பார்த்தாதான் அது கருப்பு காக்கா. ஆனா பொய் சொல்லலாம், டேய் பயத்தால டேய் உன்னை மாறுதலாம் வர டேய் उन्हें क्या बोलता है कि ऊन सर हला वैसा हलाएगा तो अच्छे क्या करने होगा, हमें यहां से एस्केप होने होगा, नहीं तो हम ना रखो वो टच। சோ வெள்ளை காக்கா பறக்குது, நான் பார்த்தேன், நீ தானே பார்த்த சொல்லுங்க. ஆமா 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 அப்படியே சொல்லுவான். என்னத்துக்கு? ஜால்ரா அடிக்கணும். ஜால்ரா ஜால்ரா மாறே தொச்சு इसका दोस्त है ना पानीपुरी लेको देगा ரோட்ல, ஓகேவா? ஜால்ரா அடிச்சாதான் சாக்லேட் வாங்கி கொடுப்பான். ஜால்ரா அடிச்சா எக்ஸாம்ல எதனா காமிப்பான், டேய் சொல்றா சொல்றா, ஓகேவா? சோ இதெல்லாம் வேணாயா. நான் வந்து பேசின்னு போனா பேசினே போலாம், பட் சுருக்கணும்னு சொல்றேன், முடியல. ஆனா ஒண்ணு, ஆதகம் எல்லாருக்கும் இருக்கு. எல்லாருக்கும் பணம் எவ்வளவு முக்கியமோ நல்லா கவனிங்க. பிணமாயிட்டால் பணம் வேஸ்ட். செத்து போயிட்டா பணம் எதனா யூஸ் ஆகுதா? இல்ல அடக்கஸ்தலத்துல பணத்தை போட்டு அடக்கம் பண்றாங்களா? டேய் வந்து ஒரு கோடி இங்க இருக்குதா போடுறான், போய் அங்க சொர்க்கத்துல ஒரு கோடி செலவு பண்ணிட்டேன்னு இருக்கா? கண்டிப்பா இல்ல. ஒரே ஒரு சொல்றேன், அந்த நகரத்துல இருக்க அழுக்கு கூட நம்ம கூட வர்றது இல்லையா? உண்மைதானே? नाखून का मैल भी मरने के बाद यहाँ दुनिया का दुनिया हजरत को निकाल को यहाँ फेंक डाल को पूरा हम बुला लग जाको दफनाते। சோ பசங்களுக்கு அதை சொல்லக்கூடாதுன்னு இல்ல, தெரிஞ்சுக்கிங்க. சோ பணம், பட் ஆனால் நீங்க ஒரு ஏஜ் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, இருபது வயசு ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அது தேவை, இப்பவே தேவை. வீட்டுல அப்பா அம்மா வந்து பத்து ரூபா டெய்லி கொடுக்கறது, ஒரு நாளைக்கு கொடுக்கலன்னா ஐயோ டேய் பா கண்ணு அம்மா சொல்லுவாங்க, ரே பாய் ஜாகு தேல் காபா சீலா காட்டா அரே ஜாओ मैं आज पैसे तुम्हें क्या भी देने जाएंगा नहीं मैं दूसरा काम है. என்னையா இது? கூலியாலா நீங்க வீட்டுக்கு, உன் வீட்டுக்கு நீ தான் செய்யணும்.
என்னதான் இருந்தாலும் பணம் பத்தும் செய்யும் சொல்றாங்க உலகத்துல. दुनिया में ही का तो पैसा रहा तो क्या भी ले जा, दुनिया में பணம் பத்தும் செய்யும், ஓகேவா? ஆனால் அந்த பணம் இருந்தாலும் நல்ல குணம் வேண்டும். பணம் இருந்தாலும் पैसे है, दिल में क्या नहीं, मोहब्बत, यानी कि अखलाक, तेरा अखलाक बोलेंगे, अच्छी आदत वो नहीं का तो तू बेकार, ஜீரோ. நீங்க எல்லாரும் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறீங்களோ இல்லையோ, ஜீரோ ஆகணும்னு யாருன்னா நினைக்கிறீ நினைப்பீங்களா? ஹீரோ ஆகுங்க. எதுல? படிச்சு. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அரசியல்வாதி பையன் அவன் கவுன்சிலர், தன் மகனும் கவுன்சிலர், வேஸ்ட். கவுன்சிலர்லாம் அஞ்சு ஆண்டுக்கு தான். ஆனா நீ படிச்சனா என்ன ஆவ? நிரந்தரமா உங்க அப்பா அம்மாவை நல்லபடியா உக்கார வச்சு, என்ன எல்லாருடைய ஆசையும் அதான், ஓகேவா? சரி, நான் பேச்சு பேச்சுன்னு சொல்லி அதிகமா போயிட்டேன். ஏன்னா டீச்சர்ஸ் டேக்கு நல்லா வெடி வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. நீங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியா இருங்க. Happy teachers day. நீங்க வந்த உடனே எனக்கு விஷ் பண்ணீங்க. ஓகே, அல்ஹம்துலில்லா. நீங்க அத்தனை பேரும் சீரும் சிறப்புமாக படிச்சு இவ்வாண்டு கல்வி ஆண்டில் நமது அட்லீஸ்ட் மாவட்டத்திலாவது முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் வச்சு பிடிக்கணும் கண்ணுங்களா. ஏன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க. நீங்க இப்பத்துல இருந்தே படிங்க. வந்தது இப்போ வரப்போறது காலாண்டு தான், காலாண்டு தான். அடுத்த வர்ற அரையாண்டுக்குள்ள நீங்க சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டு என்ன நிச்சயமா நீங்க வந்து முழு ஆண்டுல நல்லா மார்க் எடுங்க. ஸ்டேட் போர்டுல, ஸ்டேட் லெவல்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மாணவனாக வர வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் டென்த்தோ டுவெல்த்தோ லெவன்த்தோ வரணும் இன்ஷா அல்லாஹ். நீங்க அத்தனை பேரும் ஒரு குறிக்கோளோட, நான் குறிக்கோள் சொன்னதை மறக்காதீங்க. கலெக்டர், இன்ஜினியர், டாக்டர், அதுக்கு ஏத்த மாதிரி படிங்க. கலெக்டரா, கலெக்டருக்கு என்ன படிக்கணும்? ஒரு கிராஜுவேட், அந்த கிராஜுவேட் எப்படி யூஜியா பிஜியா, அதான் அந்த அந்த ஒரு வேலை போயினே இருங்க. கண்டிப்பா அல்லாஹ் உங்களுக்கு துணை செய்வார். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எல்லாரும் வந்து பசியால இருப்பீங்க. போய் அல்ஹம்துலில்லாஹ் என்னது மிக்க மகிழ்ச்சியுடன் இனிதே படிக்காதவங்க கூட படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? ஓகே குட்டீஸ், நான் சொன்ன அத்தனையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே மறக்காம நீங்க உங்க தெரிந்த மாணவர்கள் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி இருந்து நீங்க புதியவரா இருந்தா கண்டிப்பா எங்க சேனலுக்கு புதியவரா இருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? கூடவே நீங்க பெல் ஐகானை அழுத்தி உடனே நாளுக்கு நாள் என்னுடைய வீடியோஸை நீங்க பாக்குற அளவுக்கு நோட்டிபிகேஷன்ல வர மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணிக்கிங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு ஏன் சொல்றேன்னா நான் ஃப்ரெண்ட்லியா பாடம் நடத்தணும். பட் அது அந்த மாதிரி இருக்கணுமா இருக்கக்கூடாதா உங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? படிப்பு சொல்லி தர, முக்கியமா தமிழ் சொல்லி தர நான் ரெடி. தமிழ நீங்க எத்தனை பேரும் க- கத்துக்கிறதுக்கு நீங்க ரெடியா? Okay okay, thank you.